Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வல வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று, மானாகுடி ஆர் கருணாநிதி டிஎன்இபி சிஐடியு சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு காத்து கொண்டிருக்கிறார்கள். தம்பி
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சுவிரட்டுக்கென தனி புகழ், அந்த புகழை நிலை நாட்டிட முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தங்களை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவனி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளைக்கு சிறப்பு பரிசாக மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகு பாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி ஓட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு மற்றும் மாண்புமிகு கூட்டுறவுத்துறையின் அமைச்சர் மகனார் மாண்புமிகு கே ஆர் பெரிய கருப்பன் ஒரு பிறந்த தினத்தை முன்னிட்டு சிவகங்கை தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மானாகுடி மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கோவானூர் மாசான கோணர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று, வில்லங்கம் மறைமாட்டின் உரிமையாளர் கோகுலன் கோகுலகண்ணன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று, தேவனிப்பட்டி கிடாரி பிரதர்ஸ் ஹாசினி மற்றும் யுவனிகா சார்பாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசினை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சி விரட்டா. மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. மானாகுடி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டின்ற உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தூங்கா நகரம் அந்த பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு நாயத்தான் பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய தெற்கு ஒன்றிய செயலாளர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் எம் ஜெயராமன் பிஏபிஎல் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மதுரை மாவட்டம் வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. மானாகுடி ஆர் கருணாநிதி டிஎன்இபி சிஐடியு சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஆர் கருணாநிதி சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. கோவானூர் மாசான கோனார் நினைவாக ராவணன் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. வில்லங்கம் மறைமாட்டினுடைய உரிமையாளர் கோவிலகண்ணன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. தேவனிப்பட்டி கிடாரி பிரதர்ஸ் ஹாசினி மற்றும் யுவனிகா சார்பாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை எட்டி பறித்திட இருவிழி ஆட்டமா பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசினை நிலை நாட்டிட ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மதுரை மாநகரா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை மிக துட்டிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகரா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம். நேரங்கள் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசை எட்டி பறித்திட வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட, அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வைந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாகுடி தெய்வ திருவாளர் சேதுகோனார் அங்கம்மாள் நினைவாக பிள்ளத்தி பாலா லட்சுமணன் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு நாயத்தான் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, முடிகண்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? அற்றில்
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள அன்பு மாப்பிள்ளை பைனான்சியர் சுரேஷ்குமார் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு மற்றும் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெருமகனார் இளைஞருடைய எழுச்சி நாயகன் சிவகங்கை மண்ணினுடைய மைந்தர் மதிப்பிற்குரிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெருமகனார் கே ஆர் பெரிய கருப்பன் பிறந்த தினத்தை முன்னிட்டு முப்பெரும் விழாவாக சிவகங்கை தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மானாகுடி மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாகுடி கானாருணா செந்தில்குமார் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மானாகுடி சுப்பிரமணி கோனார் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. மானாகுடி ஆர் கருணாநிதி டிஎன்இபி சிஐடி சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. கோவானூர் மாசான கோனார் சார் நினைவாக ராவணன் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. வில்லங்கம் மறைமாட்டினுடைய உரிமையாளர் கோவலன் கண்ணன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. தேவடிப்பட்டி கிடாரி பிரதர்ஸ் ஹாசினி மற்றும் யுவனிகா சார்பாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று. பிள்ளத்தி பாலா லட்சுமணன் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நாலுகோட்டை சரவணகுமார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்கணம் இல்லாதவர்க்கு எக்கணம் எக்கணமும் இல்லை. வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓடும், வெற்றி கொண்ட நெஞ்சம் துணிந்தாடு. வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தவிர பெறுவதற்கு வீரர்களே லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாநகரா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா. இன்றைய வீரம் இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா? மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் காளை வாடிவாசல் கொண்டவங்க சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்த.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மான மானாகுடி கருப்பையா கோனார் கிருஷ்ண கோனார் சார்பாக சிங்கப்பூர் இந்திரன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று.
Last for last for four minutes, கடைசி நான்கே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருப்பையா கோனார் கிருஷ்ண கோனார் சார்பாக சிங்கப்பூர் இந்திரன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் உளவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மதுரை மாநகர் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கா மருந்து. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் இப்போ வீரர் ஆரவாரம் பண்ணக்கூடாது. டீம் கேப்டன் நீங்க வாங்க, டீம் கேப்டன் நீங்க வாங்க.
ஆனா வீரர்கள் ஆரவாரம் பண்ணக்கூடாதுன்னு, வீரர்கள் ஆரவாரம் பண்ணக்கூடாது.
நடந்து முடிந்த சுற்றில்
அண்ணா பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. அண்ணா டீம் அண்ணா வெளியில போனா உள்ள வர முடியாது. பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க, அப்புறம் பிரைஸ் கொடுக்கவே மாட்டாங்க.
ஆனா ஆனா
உண்மை
இப்ப டீம் வரீங்களா இல்ல பிரைஸ் வாங்குறதுக்கு?
வெளியில போறவங்க ஒரு ஆள் வந்து வாங்கிட்டு போயிருங்க.
உண்மையிலே சிறப்பான சுற்று. இருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள்.
பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க டீம், தயவு செய்து. அப்புறம் பிரைஸ் கொடுக்க மாட்டாங்க, கடைசியா தான் வாங்கிட்டு போகணும்.
அண்ணே டீம் கேப்டன் நீங்க வாங்கண்ணே.